இது கொழும்பு எஸ்எஸ்சி மைதானம். அடுத்து வரப்போன்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண போட்டிகளின் முதலாவது போட்டி வருகின்ற ஏழாம் தேதி இங்கே தான் இடம்பெற போகுது. அதுக்கு தயாராக இருக்கிறது. விழாக்கோலம் பூண்டிருக்கிறது இந்த மெய்ட்லண்ட் பிளேஸ் பகுதியில் உள்ள எஸ்எஸ்சி மைதானம். ஆனால் மழை இந்த முறை டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண போட்டியோடு புகுந்து விளையாடப் போகிறது போல தெரிகிறது. எஸ்எஸ்சி கொழும்பில் இடம்பெறுகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண போட்டிகளுக்கான பதாகைகள் எல்லாம் வைக்கப்பட்டு இப்பொழுது முற்று முழுதாக தயாராகி இருக்கிறது. ஏற்கனவே மின் விளக்கு கோபுரங்கள் பொருத்தப்பட்டிருந்தன. நான் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கு இந்த நாளில் வந்திருந்தேன். என்னுடைய ஐசிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண போட்டிகளுக்கான அடையாள அட்டை, ஊடகவியலாளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ளவும், அதுபோல இந்த பயிற்சி போட்டி ஐந்து மணிக்கு இடம்பெறுகிற பயிற்சி போட்டி பற்றி ஒரு சில விடயங்களை தெரிந்து கொள்ளலாம். முடிந்தால் வீரர்களது பயிற்சிகளையும் பார்க்கலாம். வந்து இன்டோர் பயிற்சிகள், அதாவது உள்ளக பயிற்சிகளில் பாகிஸ்தான் மற்றும் அயர்லாந்து வீரர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் போட்டி நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏழாம் தேதி டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண போட்டிகளின் முதல் நாள் காலை பதினோரு மணிக்கு பாகிஸ்தான் நெதர்லாந்து அணிகள் மோதுகின்ற போட்டி இதே எஸ்எஸ்சி மைதானத்தில் இடம்பெற போகிறது. அதுபோல இந்த எஸ்எஸ்சி மைதானத்தில் முதலாவது பகலிரவு போட்டியும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண போட்டிகளில் பாகிஸ்தானின் போட்டி தான் இடம்பெற போகிறது. பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அமெரிக்க நாடுகள் மோதுகின்ற போட்டி வருகின்ற பத்தாம் தேதி இரவு ஏழு மணிக்கு இடம்பெற இருக்கிறது. இன்று மாலை ஐந்து மணிக்கு இதே எஸ்எஸ்சி மைதானத்தில் பாகிஸ்தான் மற்றும் அயர்லாந்து அணிகள் மோதுகின்ற ஒரு பயிற்சி போட்டி ஒன்று இடம்பெறுவதாக ஏற்பாடாகி இருந்தது.